வளமான வாழ்விற்கு வார்த்தை. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் இரட்சிக்கப்படுவான். ரோமர் பத்து பதிமூன்று. இன்று ஜனங்கள் புதிய வருடத்தின் அருமையான இனிமையான தருணங்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். ஆனாலும் ஆயிரக்கணக்கான மற்ற அநேகருக்கு இந்த நாள் கடினமான ஒரு நாளாக, வேதனை நிறைந்த மணி நேரங்களாக இருக்கின்றது. அவர்களுக்கு இது இன்னொரு தோல்வியின் வருட ஆரம்பமாக இருக்கின்றது. உங்களை குறித்து என்ன? இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது? நீங்கள் சந்தோஷமாக இருப்பதைப் போல வெளியே தெரியலாம். மற்றவர்களை பார்த்து நீங்கள் புன்னகைக்கலாம். மற்றவர்களைப் போலவே நீங்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களை மற்ற அநேகரோடு பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் உங்களுக்குள் நீங்கள் காயப்பட்டிருக்கலாம், நீங்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கலாம், நீங்கள் விரக்திக்குள்ளாகி இருக்கலாம், நீங்கள் மன சோர்வடைந்திருக்கலாம். இனியும் உங்களால் தொடர்ந்து செல்ல முடியாது என்பது போல நீங்கள் உணரலாம். இதுதான் உங்கள் நிலை என்றால் தேவன் உங்களிடம் ஒன்றை சொல்ல விரும்புகிறார். இவை எல்லாமே ஒரு கணத்தில் மாற முடியும் என்று அவர் சொல்கிறார். இன்றிலிருந்து நீங்கள் புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியும். இந்த புத்தாண்டு தினத்தை உங்களுடைய வாழ்க்கையின் மகா சந்தோஷமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். என்னால் திரும்பவும் புதிதாக ஆரம்பிக்க முடியும் என்றால் நான் எல்லாவற்றையும் வித்தியாசமாக செய்வேன் என்று எத்தனை முறை உங்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் என்பதை எண்ணி பாருங்கள். இப்படியெல்லாம் விருப்பப்பட மட்டுமே முடியும். இதை செயல் வடிவத்திற்கு கொண்டு வர முடியாது என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி இருக்க வேண்டிய அவசியமில்லை. உண்மையில் கர்த்தராகிய இயேசு இதை சாத்தியமாக்கி இருக்கிறார். இதுதான் அவர் உங்களுக்கு தந்திருக்கிற புத்தாண்டு பரிசாக, அன்பளிப்பாக இருக்கிறது. அவர் உங்களுடைய எல்லா பாவங்களுக்கான விலைக்கிரயத்தையும் செலுத்தியிருக்கிறார். உங்களுடைய எல்லா தவறுகளுக்கான தண்டனைகளையும் தோல்வியையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதற்காகத்தான் அவர் இந்த பூமிக்கு வந்தார். இந்த காரணத்திற்காகத்தான் அவர் இங்கே பிறந்தார். ஆகையால் நீங்கள் திரும்பவும் ஆரம்பிக்க முடியும். நீங்கள் உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பார்த்து, ஐயோ, சரி செய்ய முடியாத பல தவறுகளை நான் செய்துவிட்டேனே என்று சொல்லலாம். ஆனால் அது ஒரு பொருட்டல்ல. கர்த்தராகிய இயேசு அவை எல்லாவற்றிற்கும் விலைக்கிரயத்தை செலுத்திவிட்டார். புதிய ஆரம்பத்தை நீங்கள் எவ்வாறு செய்ய முடியும் என்று ரோமர் பத்து ஒன்பது சொல்கிறது.
என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இது எளிதான காரியம். இயேசுவே, என் வாழ்க்கையை உம்மிடம் ஒப்புவிக்கிறேன். இந்த நாளிலிருந்து நான் உமக்கு சொந்தம், என்னை வழி நடத்தும் என்று சொல்வதில் ஜெபிப்பதில் என்ன கஷ்டம் இருக்கிறது? புதிய ஆரம்பத்திற்குள் நுழைவது அவ்வளவு எளிதானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை செய்வதற்கு புதிய வருடத்தின் முதல் நாளை காட்டிலும் வேறு சிறந்த நாள் எதுவும் இருக்க முடியாது. இப்பொழுதே நீங்கள் இருக்கிற இடத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தராகிய இயேசுவிடம் அர்ப்பணியுங்கள். தேவனே, உமக்கு நன்றி. புதிய ஆரம்பத்தை எனக்குள் தந்திருக்கிறீர். இன்றே நான் புதிதாய் ஆரம்பிக்கின்றேன் என்று சொல்லி உற்சாகமாக துள்ளி குதியுங்கள். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்றால் என்ன என்பதை மெய்யாகவே அனுபவிக்க ஆரம்பியுங்கள். நன்றி ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, புதிய வருடத்தை கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய ஆரம்பத்தை எனக்கு தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி. என் தோல்விகளை எல்லாம் இந்த வருடத்தில் வெற்றியாக மாற்றியருளும். பாவத்தின் மீது எனக்கு வெற்றியை தாரும். படிப்பில், வேலையில் எனக்கு வெற்றியை தாரும். என் கைகளின் பிரயாசங்களில் வெற்றியை தாரும். பிசாசின் தோல்வியை என் வாழ்க்கையில் உறுதிப்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான வெற்றியை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.